அவர் பறவைகளைப் பற்றியும் பரிசீலனை செய்து, நான் இங்கே ஹுதுஹூது பறவையை காணவில்லையே, என்ன காரணம்? அல்லது அது மறைந்தவற்றில் நின்றும் ஆகிவிட்டதோ என்று கூறினார். நான் நிச்சயமாக அதை கடுமையான வேதனையை கொண்டு வேதனை செய்வேன், அல்லது அதனை நிச்சயமாக அறுத்து விடுவேன், அல்லது வராததற்கு அது என்னிடம் தெளிவான சமாதானத்தை கொண்டு வர வேண்டும் என்று கூறினார். இவ்வாறு கூறி சிறிது நேரம் தாமதித்தார். அதற்குள் ஹுதுஹுது வந்து கூறிற்று, தாங்கள் அறியாத ஒரு விஷயத்தை நான் அறிந்து கொண்டேன். சஃபாவை பற்றி உறுதியான செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். நிச்சயமாக அத்தேசத்தவர்களை ஒரு பெண் ஆட்சி புரிவதை நான் கண்டேன். இன்னும் அவளுக்கு ஒவ்வொரு வகையான செல்வமும் அளிக்கப்பட்டுள்ளது. மகத்தான ஓர் அரியாசனமும் இருக்கிறது. அவளும் அவளுடைய சமூகத்தார்களும் அல்லாஹ்வை அன்றி சூரியனுக்கு சுஜூது செய்வதை நான் கண்டேன். அவர்களுடைய இத்தவறான செயல்களை அவர்களுக்கு அழகாக காண்பித்து அவர்களை நேரான வழியிலிருந்து தடுத்துள்ளான். ஆகவே அவர்கள் நேர்வழி பெறவில்லை. வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பவற்றை வெளியாக்குகிறவனும் இன்னும் நீங்கள் மறைப்பதையும்